யாரோ மனதிலே ஏனோ கனவிலே.
ஏங்க கொஞ்சம் ஃபாஸ்டா போங்க. இப்போ எதுக்கு இந்த பாட்டு? முதல்ல பாட்டு ஆஃப் பண்ணுங்க.
என் மகா போர் அடிக்குதுடி.
அதுக்காக இப்படியா சாங் போடுவீங்க?
அப்போ வேற ஏதாவது நல்ல லவ் சாங்க போடவா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நீங்க முதல்ல வேகமா கார் ஓட்டினா மட்டும் போதும். சீக்கிரம் போங்க. ஏதோ மாட்டு வண்டி உருட்டுற மாதிரி மெதுவா உருட்டிட்டே இருக்கீங்க. வேகமா போங்க. நடந்து போறவங்க கூட போயிருவாங்க போல நமக்கு முன்னாடி. அந்த அளவுக்கு நீங்க ஸ்லோவா ஓட்டிட்டு இருக்கீங்க.
செல்லக்குட்டி பதறாத, டிராபிக் நான் என்ன பண்ண முடியும்? இவன் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறதுக்குள்ள என் உயிர் சொர்க்கத்துக்கே போயிரும் போல. மிஸ்டர், ஒரு சின்ன திருத்தம், நீங்க சொர்க்கத்துக்கு போக மாட்டீங்க, ஸ்ட்ரெயிட்டா நரகம்தான். பாத்தியா மகாமா, உனக்கு என் மேல எவ்வளவு பாசம் இருக்கு. ஆனா இவனை பாத்தியா, நான் சாக கிடக்குறேன், இவன் என்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்கான் பாரு.
அப்பா, உங்களுக்கு ஏன் திடீர்னு இப்படி ஆச்சு? அப்படி என்னதான் அப்பா சாப்பிட்டீங்க? இப்ப அது அடி முக்கியம். முதல்ல கார் இவனை வேகமா ஓட்ட சொல்றீ. எப்படி ஸ்லோவா உருட்டிட்டு இருக்கான் பாரு. ஏங்க கொஞ்சம் ஃபாஸ்டா ஓட்டுங்க.
நீ செல்லக்குட்டி அழாத, நீ அழுகிறத என்னால பார்க்க முடியல.
டேய், என் புருஷன் உயிருக்கு துடிச்சிட்டு இருக்காரு. நீ செல்லக்குட்டி பட்டுக்குட்டின்னு கொஞ்சிட்டே இருக்க. வேணும்னு எங்களை வெறுப்பேத்துறியா? ஒழுங்கா வேகமா கார் ஓட்டு.
ஐயோ ஆன்ட்டி, நீங்களும் பார்க்க தானே செய்றீங்க, ஹெவி டிராபிக்.
அந்த சைட்ல கேப் இருக்கு பாருங்க. நீங்க நிக்காம போங்க, எமர்ஜென்சி தானே.
ஐயோ, டிராபிக் ரூல்ஸ் எல்லாம் நம்ம கண்டிப்பா ஃபாலோ பண்ணி ஆகணும். ரூல்ஸ் எல்லாம் பிரேக் பண்ணக்கூடாது. டேய், நான் ஒரு போலீஸ்காரன், எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன், வேகமா வண்டி ஓட்டு.
அப்பா நீங்க பயப்படாதீங்கப்பா. இப்ப ஹாஸ்பிட்டல் வந்துரும். நீங்க பதறாதீங்க, உங்களுக்கு ஒண்ணும் ஆகாதுப்பா.
யோ, உனக்கு இதெல்லாம் பத்தாதியா? நீ இன்னும் துடிக்கணும். இருபது வருஷமா மகாவோட அம்மா அப்பாவை பிரிச்சது மட்டும் இல்லாம அவங்க ரெண்டு பேரையும் எந்த அளவுக்கு நீ சித்திரவதை பண்ணிருக்க. ஒவ்வொரு நாளும் உயிரோட இருக்கும் போதே அவங்களுக்கு நரக வலியை கொடுத்துருக்க. நீயும் அதே வலிய அனுபவிச்சே ஆகணும். கொஞ்ச நேரம் உன்னை சுத்த விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் உயிரை காப்பாத்துவேன். ஒவ்வொருத்தரும் உயிருக்கு பயந்து உங்ககிட்ட கெஞ்சும் போது நீ எந்த அளவுக்கு ரசிச்சுட்டு இருந்திருப்ப. இன்னைக்கு நான் உன்னை கெஞ்ச விடுறேன். இன்னைக்கு முழுக்க என்னோட ஆட்டம்தான். நம்ம உயிர் போயிரும், இதுக்கப்புறம் வாழ முடியாது அப்படிங்கிற பயத்துல நீ துடிக்கும் போது உன்னை ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்க்கிறேன். அச்சச்சோ, அடுத்த சிக்னல் போட்டானே.
இன்னைக்கு ஏன் இவ்ளோ டிராபிக்கா இருக்கு? ஏங்க ஏதாவது பண்ணி வண்டியை மூவ் பண்ணுங்க.
அட புட்டிமா, கண்ணாடி போட்டு உனக்கு கண்ணு தெரியல? கொஞ்சம் அங்க பாரு, பயங்கர டிராபிக், அடிக்கடி சிக்னல் போடுறான்.
ஏங்க நீங்க இவ்ளோ தூரம் கூட்டிட்டு வந்ததுக்கு பக்கத்துல தான் ரகு அண்ணன் வீடு. அங்க கூட்டிட்டு போயிருந்தீங்கன்னா கூட இந்நேரம் காப்பாத்திருக்கலாம். அவர் வீட்டுல இருக்க கூட சான்ஸ் இருக்கு. இல்லைன்னா கால் பண்ணி கூப்பிட்டிருந்தா வந்திருப்பாரு.
அச்சச்சோ, இத மறந்துட்டேன் பாத்தியா. ஒண்ணு பண்ணுவோமா, நம்ம வேணா யூட்டன் போட்டு திரும்பவும் ரகு அண்ணன் வீட்டுக்கு போலாமா?
ஏய் என்னடா என் புருஷனோட உயிரோட விளையாடுறியா? திரும்ப யூட்டன் போட்டு போறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். போறதுக்குள்ள இவர் பரலோகம் போய் சேர்ந்துருவாரு.
ச்சே, அந்த நல்ல காரியம் எப்ப நடக்கும்னு நானும் வெயிட் பண்ணிட்டே இருக்கேன், நடக்க மாட்டேங்குதே.
ஏங்க நீங்க பயங்கர சேடிஸ்டா மாறிட்டு இருக்கீங்க. ஒருத்தர் உயிர் துடிச்சிட்டு இருக்கு, இப்படி கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க.
செல்லக்குட்டி, கொஞ்சம் அமைதியா இரு. உங்க அப்பாவால எத்தனையோ பேரோட உயிர் துடிச்சிட்டு இருக்கும் போது அவரும் இப்படிதானே வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாரு.
இங்க பாருங்க, எங்க அப்பா நிறைய பேருக்கு நிறைய கெடுதல் செஞ்சிருக்காரு தான். ஆனா அதுக்காக பழி வாங்குற நேரம் இது இல்ல. அவரை சட்டத்து முன்னாடி நிப்பாட்டணும் நீங்க நினைச்சிட்டு தானே இருக்கீங்க. அதை பண்ணுங்க, நான் உங்களை தடுக்க மாட்டேன். ஆனா இப்ப எப்படியாவது காப்பாத்தி கொடுங்க ப்ளீஸ்.
அட மகா தங்கம், எதுவுமே ஏன் கையில இல்ல. இங்க பாரு, நான் கிளம்புறதுக்கு ரெடி தான். ஆனா சிக்னல் போட்டிருக்காங்க, என்ன பண்றது?
சோ இந்த சிக்னல் வேற ஏன் தான் போட்டிருக்காங்களோ? என்னால இப்படி ஒரு நிலைமையில என் அப்பாவை பார்க்க முடியல. அப்பா ஒன்னும் இல்லல்லப்பா, உங்களுக்கு ஒன்னும் இல்ல, ஒன்னும் ஆகாதுப்பா.
மகாமா, கண்ணெல்லாம் இருட்டிட்டு வருதுடா. அப்பாவை எப்படியாவது காப்பாத்திருடாமா. இவனை நம்பி நம்ம போய் சேர முடியாது போல. வெளியே இறங்கி போய் ஆட்டோ ஏதாவது இருந்தா கூட கூப்பிடு, நம்ம அதுல போயிடலாம். பாருடா, உயிர் மேல அம்பிட்டு ஆசை. மவனே, இறங்க விட்டுருவேன் உன்னை. ஐயோ சார், இருங்க இருங்க, எதுக்கு அவசரப்படுறீங்க? போறதுக்கு அவ்வளோ அவசரமா என்ன? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, உங்களை பொறுமையா நானே பாட்டெல்லாம் போட்டு அனுப்பி வைக்கிறேன். என்னது, பாட்டெல்லாம் போட்டு அனுப்பி வைக்கிறியா? எனக்கு தெரியும்டா, நீ அந்த நினைப்புலதான் இருக்குன்னு தெரியும். ஐயோ சார், நான் அப்படியா சொன்னேன்? பாட்டு போட்டு உங்களை ரிலாக்ஸ் பண்றேன்னு சொன்னேன். இருங்க. எப்ப சாமி, நீ பாட்டே போட வேண்டாம், அமைதியா காரை ஓட்டினா மட்டும் போதும். அங்க பாரு, சிக்னல் எடுத்துட்டான், வண்டி எடு.
ஆமாங்க, அங்க பாருங்க சிக்னல் எடுத்துட்டாங்க. பாட்டு ஆஃப் பண்ணிட்டு வண்டி எடுங்க.
அச்சோ குட்டிமா, நீ அழுகாத. நீ அழுகிறத பார்க்கும்போது எனக்கு கார் ஓட்டுறதுக்கு கான்சன்ட்ரேஷனே வர மாட்டேங்குது.
ஏங்க இவன் வேற நம்மள நேரம் பார்த்து பழி வாங்கிட்டு இருக்கான். நம்ம கண்ணு முன்னாடி அவளை பார்த்து குட்டிமாங்கிறான், செல்லங்கிறான், தங்கங்கிறான்.
எனக்கு தெரியுதுடி, எனக்கு மட்டும் சரியாகட்டும், அவனை ஒண்ணு இல்லைன்னு பண்ணிடுறேன்.
ஏமா திடீர்னு அப்பாக்கு எப்படி இப்படி ஆச்சு? அது அது வந்து மகா. அப்பா சொல்லுங்கப்பா, திடீர்னு உங்களுக்கு எப்படி இப்படி நோர் தள்ள ஆரம்பிக்குது? என்ன சாப்பிட்டீங்க?
கிச்சன்ல கேசரி இருந்துச்சு, அதை தாம்மா எடுத்து கொஞ்சோண்டு வாயில போட்டேன். கடைசியில இப்படி ஆயிருச்சு.
என்னது கேசரி சாப்பிட்டு இப்படி ஆச்சா? ஆனா அது சாந்தி பாட்டி கூட சாப்பிட்டு பார்த்தாங்களே, அவங்களுக்கு ஒண்ணும் ஆகலையே.
என்னன்னு தெரியலடா தங்கம், அதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் தலையெல்லாம் சுத்தி இப்படி ஆயிருச்சு.
ஒருவேளை பள்ளி ஏதாவது விழுந்திருக்குமோ? ஆமாடி, விழுந்தாலும் விழுந்திருக்கும், அதனாலதான் அப்படி ஆயிருக்கும்.
மகா எனக்காக தான் கேசரி செஞ்சா. ஒருவேளை இது நமக்கு போட்ட பிளானா இருக்குமோ? அட பாவிகளா, குடும்பமா சேர்ந்து என்ன கொல்ல பாத்திருக்கீங்களேடா.
நல்ல வேளை உங்களுக்காக தான் ஆசை ஆசையா செஞ்சேன்.
நீங்க மட்டும் சாப்பிட்டிருந்தா என்ன இருக்கும்? இந்நேரம் என் அப்பா துடிச்சிட்டு இருக்கிற மாதிரி நீங்க இருந்திருப்பீங்க. கூடவே நானும் இருந்திருக்க மாட்டேன். அந்த கேசரியை சாப்பிட்டு நானும் செத்து போயிருப்பேன். நல்ல வேளைங்க உங்களுக்கு எதுவும் ஆகல. பாத்தீங்களாங்க இவள, அந்த கேசரியை சாப்பிட்டுட்டு நீங்க எப்படி உயிருக்கு போராடிட்டு கிடக்குறீங்க. அவன் சாப்பிடலன்னு இவ சந்தோஷப்பட்டுட்டு இருக்கா.
ஏய், நானே என்னால பேச முடியாம நெஞ்சடைச்சு போய் கிடக்குறேன். அதுக்கு ரெண்டும் பேசுறதா என் காதுல விழுது. நீ வேற ஏண்டி கூட கூட பேசுற? எனக்கு ஏற்கனவே கடுப்பா இருக்கு. இவன் பண்றதெல்லாம் பார்த்தா இப்பவே பாடையை கட்டி எனக்கு பால் ஊத்திடுவான் போல.
அப்படிலாம் நடக்காதுங்க, நான் உங்களை காப்பாத்திடுவேன். நீங்க பயப்படாதீங்க. கொஞ்சமா தானே சாப்பிட்டீங்க, ஒன்னும் ஆகாது. ஏங்க, இது ஹாஸ்பிட்டல் போற பாதை மாதிரி தெரியலையே, நீங்க வேற பாதையில போயிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாடா செல்லம், வேற பாதையில தான் போயிட்டு இருக்கோம். ஷார்ட் ரோட்ல போலான்னு நினைச்சேன், ஆனா அது ரொம்ப லாங்கா போயிட்டு இருக்கு.
ஏங்க நிலைமை புரிஞ்சுக்காம நீங்க வேற இப்படி நடந்துட்டு இருக்கீங்க. பாவங்க என் அப்பா, சின்ன வயசுல இருந்து அவர் எனக்காக எவ்வளவு பண்ணிருக்காரு தெரியுமா? அவர் வாழ்றதே எனக்காக தானே. நான் கேட்டதெல்லாம் உடனே உடனே வாங்கி கொடுப்பாரு. என் அப்பா எனக்கு ரொம்ப பிடிக்கும் இவன். தயவு செஞ்சு அவரோட விஷயத்துல விளையாடாதீங்க ப்ளீஸ்.
இந்த ஆள் இவளை மகளாவே நினைக்கல. ஆனா இவன் என்னடானா அப்பா அப்பான்னு துடிச்சுக்கிட்டு இருக்கா. இப்ப கூட இந்த ஆள் திருந்த மாட்டான். திரும்பவும் உடம்பு சரியானதுக்கு அப்புறம் எப்படி எல்லாரையும் போட்டு தள்ளலாம் தான் யோசிப்பான். இத புரிஞ்சுக்காம இந்த பைத்தியக்காரி உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா. நீ இவர் மேல வச்சிருக்கிற பாசம் வெறுப்பா மாறதுக்கு ரொம்ப நாள்லாம் இல்ல, இன்னும் கொஞ்ச நாள் தான். உன் அம்மா அப்பா அண்ணன்னு எல்லாரையும் உன்கிட்ட கொண்டு வந்து சேர்த்ததும் மொத்த வெறுப்பையும் நீ இவன் மேல காட்டுவ. அன்னைக்கு உன் கூட நான் சப்போர்ட்டா நிப்பண்டி. அன்னைக்கு நீயே உன் வாயால இவன் உயிர் எடுக்கணும்னு என்கிட்ட நீ சொல்லதான் போற. உனக்காக நான் இவனை கொன்னுட்டு ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்ல, ஆனா நிச்சயமா இவனை உயிரோட விட மாட்டேன். வளர்த்த பாசம் கொஞ்சம் கூட இல்லாம என்னைக்கு உன்னையே தரக்குறவா பேசினானோ அன்னைக்கே இவனோட அழிவு ஆரம்பமாயிருச்சு. இவனோட சாவு என் கையில தான்.
என்னங்க ஸ்டாப் பண்ணிட்டீங்க?
ஏ லூசு, ஹாஸ்பிட்டல் வந்துருச்சு பாரு.
அப்பாடா, ஒரு வழியா ஹாஸ்பிடல் வந்துருச்சு. அப்பா வாங்க போலாம். ஆமா, அப்பாவை கைத்தாங்களா கூட்டிட்டு வாங்க. யுவன் ஹெல்ப் பண்ணுங்க.
இது வேறயா?
டாக்டர் தம்பி, எப்படியாவது என் புருஷனை காப்பாத்தி கொடுங்க.
இவர் நுரத்தள்ளி கிடக்கிறத பார்த்தா பாய்சன் சாப்பிட்டுருக்காருன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கேஸ்க்கு போலீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். எப்பா டாக்டர், நானே ஒரு போலீஸ் தான், தெரியாதா என்ன உனக்கு? இல்ல சார், சில ப்ரொசீஜர் இருக்குல்ல, அதை சொல்ல வந்தேன். சரி ஓகே, நான் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்றேன். முதல்ல என்ன பாய்சன் சாப்பிட்டாருன்னு சொல்லுங்க.
அது அது வந்து தம்பி, அது அது வந்து தம்பி எலி மருந்து தான். அத எலிக்காக கலக்கி வச்சிருந்தேன். ஆனா தெரியாம இவர் எடுத்து சாப்பிட்டுட்டாரு.
ஏண்டி, அந்த எலி நான் தானே?
ஏங்க கொஞ்ச நேரம் சும்மா இருக்கீங்களா?
ஏண்டி, உங்க அம்மா எனக்காக எலி பாய்சனை கலந்து கேசரியில வச்சிருக்காங்க, அது கூட உனக்கு முக்கியம் இல்ல. உங்க அப்பாவை நினைச்சு நீ வருத்தப்பட்டுட்டு இருக்க. பாக்காத, கண்ணை ரெண்டையும் நோண்டிடுவேன். இதெல்லாம் எனக்கு போட்ட ஸ்கெட்ச் தானே?
ஏங்க, நான் வெறும் கேசரி தான் செஞ்சு வச்சேன். அம்மா இப்படி பண்ணுவாங்கன்னு சத்தியமா எதிர்பார்க்கல. அம்மா தான் சொல்றாங்கல்ல, எலிக்காக பாய்சன் கலந்து வச்சிருக்காங்க.
ஓ, பாய்சன் கலக்கிறதுக்கு கேசரி தான் கிடைச்சிச்சா?
யுவன், எனக்கு புரியுது, வேணும்னே தான் பண்ணிருக்காங்க. ஆனா இப்போதைக்கு இதை இஷ்யூ ஆக்காதீங்க. அப்பாவோட உயிரை காப்பாத்திட்டு அதுக்கப்புறம் எதனாலும் பேசிக்கலாம், ப்ளீஸ்.
அப்போ உனக்கு என் உயிர் கூட முக்கியம் இல்ல, உங்க அப்பாவை காப்பாத்தணும் அவ்வளவுதான். ஒருவேளை நான் சாப்பிட்டு எனக்கு ஏதாவது ஆயிருந்தா?
அதான் எதுவும் நடக்கலல்ல, சாரிங்க.
சரி சரி விடு, அதான் ஹாஸ்பிட்டல் வந்தாச்சுல, காப்பாத்திடுவாங்க.
இல்ல யுவன், என் அப்பான்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா கூட சின்ன வயசுல இருந்து வேலை வேலைன்னு ஓடிட்டு என்ன ஒழுங்கா பாத்துக்க மாட்டாங்க. அப்பாவும் அப்படிதான். ஆனா நான் வேணுங்கிறதெல்லாம் கேட்டது உடனே வாங்கி கொடுத்துருவாங்க. நான் ஒரு பார்வை பார்த்தா போதும், அது உடனே வீட்டுல இருக்கும். அந்த அளவுக்கு என் மேல பாசமா இருப்பாரு.
அதெல்லாம் பாசம் இல்லடி, வேஷம் வேஷம். ஒரு நாள் உனக்கு தெரிய வரும், அப்ப நீ ரொம்ப ஃபீல் பண்ணுவ. என் பிரதர் உயிருக்கு ஒன்னும் ஆபத்து இல்லையே? ச்சே, அதெல்லாம் இல்ல, அவர் லைட்டா தான் பாய்சன் சாப்பிட்டுருக்காரு, அதனாலதான் இவ்வளவு நேரம் நல்லா இருக்காரு. ஸ்டொமக்கு க்ளீன் பண்ணா மட்டும் போதும். ஓ சரி சரி, ஓகே ஓகே. நான் வேணும்னே லேட் பண்ணி தான் அவர் இங்க கூட்டிட்டு வந்தேன், அதான் கேட்டேன். லேட் பண்ணி தான் கூட்டிட்டு வந்தியா? ஏன்? இந்த ஆளால பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதான் உயிர் பயம்னா என்னன்னு காட்டலான்னு கொஞ்சம் லேட் பண்ணி கூட்டிட்டு வந்தேன். அதான் ஏதாவது ப்ராப்ளம் ஆயிருக்குமோன்னு நினைச்சேன். இல்ல இல்ல, அந்த ஆள் நல்லா தான் இருக்காரு. ட்ரீட்மெண்ட்டை இப்ப ஸ்டார்ட் பண்ணிட்டா போதும். ஆ, நல்லா தானே இருக்காரு, ட்ரீட்மெண்ட்டை கொஞ்சம் லேட்டா ஸ்டார்ட் பண்ணுங்களேன். இல்ல யுவன், நான் ஒரு டாக்டர், அடுத்தவங்களோட உயிரோட விளையாடக்கூடாது. அதான் இப்ப சொன்னீங்களே அவருக்கு ஒன்னும் இல்லைன்னு. சோ கொஞ்ச நேரம் பயமுறுத்தலாம் தான். அந்த ஆளுக்கு நம்ம செத்துருவோங்கிற பயம் கொஞ்சமாவது வரணும். சாரி யுவன், நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியுது. ஆனா இதை நான் பண்ண முடியாது. என்னோட ப்ரொஃபஷனலுக்கு எதிராக நான் எதுவும் செய்ய மாட்டேன். அண்ணன் தங்கச்சி இந்த விஷயத்துல ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்க. இப்படி குடும்பமே அநியாயத்துக்கு நல்லவங்களா இருக்குதே. இதுக்கெல்லாம் இவங்க சரிப்பட்டு வர மாட்டாங்க. நம்ம தான் ஏதாவது பண்ணணும்.
டாக்டர் தம்பி, எப்படியாவது என் வீட்டுக்கார காப்பாத்தி கொடுங்க. நின்னு பார்த்துட்டே இருக்கீங்க.
நிச்சயமாமா, அவருக்கு ஒண்ணும் இல்ல, பயப்படாதீங்க. ஒரு நிமிஷம், நர்ஸ் இங்க வாங்க. இவர் பாய்சன் சாப்பிட்டுருக்காரு. ஸ்டொமக் வாஷ் டியூப் கனெக்ட் பண்ணி இவர் வாமிட் பண்ண வைங்க. அப்புறம் நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்னங்கிறத நான் வந்து சொல்றேன்.
Okay doctor, I will take care.
நீங்க எல்லாரும் கொஞ்சம் வெளியேறுங்க.
அண்ணே, அப்பாக்கு எதுவும் ஆகாதுல்ல அண்ணே?
உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்ல. நீங்க எல்லாரும் கொஞ்சம் வெளியேறுங்க, அப்பதான் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண முடியும்.
டாக்டர், என் புருஷனோட உயிர் உங்க கையில தான் இருக்கு. எப்படியாவது காப்பாத்தி கொடுத்துருங்க டாக்டர், ப்ளீஸ்.
அட என்ன பிரதர் நீங்க இப்படி இருக்கீங்க? யுவன் சொல்றத புரிஞ்சுக்கோ, நான் ஒரு டாக்டர். அவங்க உயிரோட என்னால விளையாட முடியாது. பேஷண்ட் ஒவ்வொருத்தரும் எங்களை நம்பிதான் இங்க வராங்க. அதெல்லாம் சரிதான் பிரதர். ஆனா இவன் எப்பேற்பட்டவன் உங்களுக்கு தெரியும்ல. ஒரு தடவை நித்யாக்கா கிட்ட கூட அதெல்லாம் மனசுல வச்சுட்டு என்னால இதுல பழி வாங்க முடியாது. ஆனா பிரதர், அநியாயத்துக்கு இப்படி நல்லவரா இருக்க கூடாது. டேய், நான் நல்லவனா இல்ல, இவனை சட்டத்து முன்னாடி கொண்டு போய் நிப்பாட்ட சொல்றியா? அதுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் நான் பண்ண தயார். ஆனா உயிரோட விளையாட என்னால முடியாது. அவன் உயிரெல்லாம் நான் எடுக்க சொல்லல, அவனை கொஞ்ச நேரம் பயம்பூர்த்தி பார்க்கலாம் தான் சொல்றேன்.
அதான் ஒரு மணி நேரமா வச்சு செஞ்சிருக்கே. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அவர் பாய்சன் சாப்பிட்டுருக்காரு. ஒருவேளை ஏதாவது ஆயிருந்தா ஓ மேலதான் கேஸ் வந்திருக்கும். வந்தா வந்துட்டு போட்டும் ப்ரோ, அந்த மாதிரி ஆளெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. நீ இவ்ளோ கோவப்படுறனா இப்ப வந்தாலும் என்ன பண்ணாரு? ஏற்கனவே நித்யா விஷயத்துல தப்பு பண்ணிருக்காரு, அது எனக்கு தெரியும். லஞ்சம் வாங்கக்கூடிய ஒரு போலீஸ்காரரு, அதையும் தாண்டி அவர் என்ன தப்பு பண்ணிருக்காரு? நித்யா சிஸ்டரோட லைஃப்ல மட்டும் இல்ல, இந்த ஆள் நிறைய பேரோட லைஃப்ல விளையாடி இருக்காரு. அதனாலதான் அவரு ஒரு வழி பண்ணணும்னு நினைச்சேன். சரி சரி, அதான் போதும் போதுங்கிற அளவுக்கு அவர் வச்சு செஞ்சுட்டல, இதுக்கப்புறம் எதுவும் வேண்டாம். ஏற்கனவே அவர் உயிர் போயிருமோங்கிற பயத்துலதான் இருக்காரு. கிளீனிங் ப்ராசஸ் ரொம்ப கொடுமையா இருக்கும். டியூபை வாய்க்குள்ள விட்டு வாமிட் பண்ண வைக்கும் போது அவருக்கு உண்மையாவே ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். இன்னும் கொஞ்ச நாளைக்கு சாப்பாடு கூட ஒழுங்கா சாப்பிட முடியாது, வயிறு வாயெல்லாம் புண்ணாயிரும். எனக்கு தெரிஞ்சு இதுவே அவருக்கு பெரிய பனிஷ்மெண்ட் தான். இல்ல ப்ரோ, இதெல்லாம் அவனுக்கு பத்தாது, இதுக்கும் மேலேயும் ஏதாவது செய்யணும். சரி சரி, நீ படிக்கிற பையன், இப்படி தேவையில்லாம யோசிக்காத. எதுவா இருந்தாலும் நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து ப்ராப்பரா பண்ணிக்கலாம். ஆமா, அந்த ஆள் அப்படி என்ன பண்ணாரு? நீ இவ்ளோ கோவப்படுறனா பின்னாடி ஏதோ ஒரு பெரிய ரீசன் இருக்குன்னு மட்டும் புரியுது. ஆனா எதுவா இருந்தாலும் இவன் நீ பாத்து பண்ணு. ஏன்னா நீ படிக்கிற பையன், உன்னோட ஃபியூச்சருக்கு எடுத்துக்காத. சரிங்க ப்ரோ, நான் பாத்துக்கிறேன். சரி, நான் அடுத்த பேஷண்ட்டை பாக்குறேன். மகா ஃபீல் பண்றதுதான் என்னால பார்க்க முடியல. பாவம் ரொம்ப அழுகுறான். அவளை அழுக விடாத யுவன். அவ அழும்போது எனக்கே ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்குது. ஏன்னு தான் புரியல. ஒரு டாக்டரா எத்தனையோ பேஷண்ட்டை நான் ஃபேஸ் பண்ணிருக்கேன். ஆனா மகா வரும்போது மட்டும் அவ அழுதாலோ இல்ல சின்னதா துடிச்சா கூட எனக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு. அவளை இப்படி அழ விடாத, பாத்துக்கோ. சரிங்க பிரதர், அவ இதுக்கப்புறம் அழமாட்டா, நான் பாத்துக்கிறேன்.
யுவன், இங்க என்ன நடக்குது? அந்த ஆளாலதான் எல்லாருக்கும் பிரச்சனை வரும். ஆனா இன்னைக்கு அவனே பாய்சன் குடிச்சிட்டு கிடக்குறான்.
அது வேற ஒண்ணும் இல்ல சிஸ்டர், அது எனக்கு போட்ட ஸ்கெட்ச். ஆனா அவனே மாட்டிக்கிட்டான்.
என்னடா சொல்ற?
மகா எனக்காக கேசரி செஞ்சு வச்சிருக்கா. அதுல அந்த அம்மா நான் சாப்பிடுவேன்னு நினைச்சிட்டு பாய்சனை கலந்து வச்சிருக்கு. கடைசியில இந்த ஆள் எடுத்து சாப்பிட்டு இப்படி சீரியஸா கிடக்குறாரு.
அட பாவி, இப்படிப்பட்ட ஆளா அவன்?
இது மட்டும் இல்ல சிஸ்டர், இருபது வருஷமா மகாவோட அம்மாவை கடத்தி வச்சது மட்டும் இல்லாம அவங்கள அடிக்கிறது, அப்புறம் கால்ல சூடு வைக்கிறதுன்னு பயங்கரமா கொடுமை பண்ணியிருக்கான்.
டேய், என்னடா சொல்ற?
ஆமா சிஸ்டர், நான் அவங்கள கண்டுபிடிச்சிட்டேன்.
யுவன், என்ன ஷாக்குக்கு மேல ஷாக் கொடுக்கற? கண்டுபிடிச்சிட்டியா அவங்கள? டேய், நீ சொல்லும் போது எவ்வளவு ஹாப்பியா இருக்கு தெரியுமா? இத முன்னாடியே சொல்லிருக்க கூடாது. ரகுவோட அம்மா அப்பா கிடைச்சிட்டாங்கன்னு நினைக்கும் போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. டேய், அவர்கிட்ட நான் இப்பவே சொல்ல போறேன்.
சிஸ்டர் வெயிட் பண்ணுங்க, இன்னும் கயல் மேமோட கேஸ அஜய் சார் விசாரிச்சுட்டு இருக்காரு. அதுல இருக்கிற உண்மையை வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் இதையும் அதையும் சேர்த்து முடிக்க முடியும். அஜய் சார் வேற ஊர்ல இல்ல, அவருக்கு போன் ட்ரை பண்ணாலும் ரீச் ஆக மாட்டேங்குது.
டேய், அதுக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம்? பேசாம அஜய் வந்தா என்ன வராட்டி என்ன? ரகு கிட்டையும் மகா கிட்டையும் உண்மையை சொல்லிடலாம்.
அஜய் சார் கிட்டயும் ரகு பிரதர் கிட்டயும் சொல்றது கூட ப்ராப்ளம் இல்ல. ஆனா மகா கிட்ட இப்போதைக்கு சொல்ல வேண்டாம். முதல்ல கேஸ் எல்லாமே சால்வ் ஆகட்டும், அதுக்கப்புறம் சொல்லிக்கலாம். இத்தனை வருஷம் குடும்பமா பிரிஞ்சு தனித்தனியா இருந்திருக்காங்க. அவங்க ஒண்ணு சேர்ற நாள் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமானதா இருக்கணும். அதனால அதை கொஞ்சம் கிராண்டா செலிப்ரேட் பண்ணலான் இருக்கோம்.
ஏய் கரெக்ட் யுவன், எனக்காக ரகு என்னென்னவோ பண்ணிருக்காரு. அதனால அவருக்காக ஒரு ஒய்ஃபா அந்த அவங்க அம்மா அப்பாவை நான் அவர் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டுறேன்.
ஓ, காப்பாத்தி கூட்டிட்டு வந்ததுன்னா ஆனா பேர் வாங்க போறது நீங்களா?
டேய் அப்படி இல்லடா, என் ஹஸ்பண்டுக்காக ஏதாவது பண்ணணும்னு தோணுது, அதுக்காக தான் சொன்னேன். ப்ளீஸ்டா. டேய், நான் ஒரு பிளேஸ் சொல்றேன், அங்க அஜய் கூப்பிட்டுட்டு வந்துரு. அப்புறம் அப்படியே உங்க அம்மா அப்பாவையும்.
சரிங்க சிஸ்டர், நான் பாத்துக்கிறேன்.
அண்ணே, அப்பாவுக்கு ஒன்றும் இல்லைல்ல, நான் இப்போ போய் பார்க்கலாம்ல?
இங்க பாருடாமா, அவருக்கு ஒண்ணும் இல்ல. நீ முதல்ல அழுகி நிப்பாட்டு. கிளீனிங் ப்ராசஸ்லாம் முடிச்சாச்சு, இன்னும் ட்ரிப்ஸ் மட்டும் ஏறிட்டு இருக்கு. கொஞ்ச நேரம் மயக்கத்துல இருப்பாரு, கண் முழிச்சதை நீ போய் பார்க்கலாம்.
இல்லைண்ணே, நான் ரொம்பவே பயந்து போயிட்டேன். அதுவும் இங்க வந்து அவர் பாய்சன் சாப்பிட்டுருக்காருன்னு தெரிஞ்சதும் ரொம்பவே பதறி போயிட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவர் கொஞ்சமா தான் சாப்பிட்டுருக்காரு, அதனால இப்ப அவர் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்ல. முதல்ல நீ அழுகி நிப்பாட்டு, கண்ணத்தோட.
இல்லைண்ணே, இருந்தாலும் எனக்கு ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு. இப்படி ஒரு நாளும் அவங்க துடிச்சு நான் பார்த்ததே இல்லை. அவங்க துடிக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஐயோ, இவ மறுபடியும் முதல்ல இருந்து வராளே. இங்க பாருடாமா, சும்மா அழுக கூடாது. பொண்ணுங்களோட கண்ணீரா சும்மா இப்படி வேஸ்ட் பண்ணக்கூடாது. அவருக்கு ஒண்ணும் இல்லல்ல, நீ நார்மல் ஆகு. நீ அழுகும் போது என்னன்னு தெரியல, ஏன் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. உன் கண்ணுல இருந்து கண்ணீர் சிந்தும் போதெல்லாம் ஏதோ ஏன் நெஞ்சில இருந்து ரத்தம் வழியிற மாதிரி இருக்கு. தயவு செஞ்சு அழாதடாமா. நானும் சொல்லிட்டே இருக்கேன், நீ கேட்கவே மாட்டேங்கிற. கொஞ்சம் அழுகி நிறுத்துடா.
இல்லைண்ணே, எனக்கு என் அப்பான்னா ரொம்ப பிடிக்குமா, அதான் என்னால கண்ணீரை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அவருக்கு இவனை பிடிக்கல, எங்க கல்யாணத்துல விருப்பம் இல்ல, அதுக்காக மட்டும்தான் என் மேல கோபமா இருக்காரு. மத்தபடி அவர் என் மேல ரொம்ப பாசமா இருப்பாரு. இந்த விஷயத்துல மட்டும்தான் எனக்கு எதிராக அவங்க செயல்படுறாங்க. ஆனா இது வரைக்கும் அவங்க எனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அம்மா கூட எனக்கு பிடிச்சது எது எதுன்னு யோசிக்க மாட்டாங்க. ஆனா அப்பா அப்படி இல்லை, எனக்கு பிடிச்சதை பார்த்து பார்த்து பண்ணுவாரு.
நீ அவங்க மேல வச்சிருக்கிற பாசம் உண்மையானது, ஆனா அதுக்கு தகுதியானவங்க அவங்க இல்ல. அதுக்காக தான் சொல்றேன், முதல்ல அழுகை நிப்பாட்டு, கண்ணை தொடடா.
உறங்கும் போதும் இவனின் கவனம் உறங்கி போகாது. கனவில் கூட காவல் செய்யும் கடமை மறவாது. உலகமே இவளென இவன் வாழும் அழகை பாரடா. மகளென வளர்க்கிறான் இவன் உயரம் குறைந்த தாயடா. இவனின் அன்பை அறிந்திட எந்த மொழியும் போதாது. இவன்
குட்டி சாப்பிட்டியா இல்லையா? இப்படி உம்மன் உட்காந்துட்டு இருக்கீங்க, என்னாச்சு உங்களுக்கு? அவன் சாப்பிட்டான், ஆனா உனக்கு என்னாச்சு? ஏன் எனக்கு என்ன, நான் நல்லா தானே இருக்கேன். டேய், ரெண்டு மூணு நாளா நானும் பாக்குறேன், தனியா உட்காந்து நீ ரொம்ப யோசிச்சுட்டே இருக்க, ஏதோ சரியில்லை. நான் என்ன யோசிக்க போறேன்? அதெல்லாம் ஒண்ணு இல்ல மாம்சு. டேய் நடிக்காத, ரெண்டு மூணு நாளா நானும் பாத்துட்டு இருக்கேன், நீ அங்கேயும் இங்கேயும் உட்காந்து ஏதோ ஒண்ணு யோசிச்சுட்டே இருக்க, ஏதோ தப்பா இருக்கு. இங்க பாராதி, நம்ம குடும்பத்துல எல்லாரும் இப்பதான் வந்து ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. நீ ஏதாவது பண்ணி திரும்பவும் வில்லங்கத்தை ஆரம்பிச்சிடாத. ஐயோ மாம்சு, இப்ப எதுக்கு நீ புலம்பிட்டே இருக்க? டேய் சூர்யா குட்டி, பாத்தியா உங்க அப்பாவை ஏதோ ஒண்ணு யோசிச்சுட்டே இருக்காரு. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? டேய் டேய் டேய், பேச்சு டைவர்ட் பண்ணாத மாம்சு. சும்மா எனக்கு எது போட்டு பேசிட்டே இருக்காத. அதெல்லாம் நான் ஒண்ணும் யோசிக்கல, நான் நல்லா தான் இருக்கேன். இங்க பாராதி, எதுவா இருந்தாலும் அஜய் வரட்டும், கோர்ட்ல கேஸ் கொடுத்து அது மூலமா நம்ம போய்க்கலாம். நீ எதுவும் பண்ணிடாத. அப்புறம் பெர்சியோட நிலைமையை நினைச்சு பாரு. யோ, எனக்கே ஐடியா இல்லாட்டியும் நீ எடுத்து கொடுப்ப போல. மாம்சு, நான் யோசிக்கிறது உண்மைதான். அது ஒண்ணும் இல்ல, சூர்யா வளர்ந்துட்டே வரான்ல, அவனுக்கு துணையா விளையாடுறதுக்கு ஒரு குட்டி தம்பியோ குட்டி பாப்பாவோ வேணும்ல. அதுக்கு அதான் உனக்கு செகண்ட் மேரேஜ் பண்ணி வைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அடிங்க வாயை உடைச்சிருவேன். அன்னைக்கே சொல்லிட்டேன் இதை பத்தி பேசாதன்னு, திரும்ப திரும்ப ஆரம்பிக்காதாதி. சரி சரி, டென்ஷன் ஆகாத விடு, நான் சும்மா விளையாட்டு தான் சொன்னேன். சரி, இவன் சாப்பிட்டானா இல்லையா? இதுக்கப்புறம் இவனுக்கு சாலிட் ஃபுட் கொடுக்க ஆரம்பிக்கலான்னு அனு சொன்னாங்க. அதனால ராகியை கூழ் காய்ச்சி எடுத்துட்டு வரேன். சரி சரி, நீ போய் எடுத்துட்டு வா, நாங்க ரெண்டு பேரும் உட்காந்து கதை பேசிட்டு இருக்கோம். டேய் சூர்யா குட்டி, இங்க வாங்க, மாமா கிட்ட வாங்க. இன்னைக்கு என்னாச்சு என் தங்கத்துக்கு? இன்னைக்கு தங்கம் சிரிக்கவே மாட்டேங்குது, என்னன்னு தெரியல ஆதி. நானும் காலையில இருந்து பாக்குறேன், ஒரு மாதிரி டல்லாவே இருக்கான். ஒருவேளை ஃபீவரிஷா இருக்குமோ? மாம்சு, காய்ச்சல்னா இந்நேரம் உடம்பு நல்லா கொதிக்கும்ல, அப்படிலாம் தெரியல. ஒரு மாதிரி மந்தமா இருக்கான், என்னன்னு தான் புரியல. ஒரு தடவை அணுகிட்ட கொண்டு போய் காமிச்சிட்டு வரணும். அதுக்கு என்ன, ஒரு கால் பண்ணா வரப்போறா? அதானே, ஒரு ஆளை கூட விட்டு வைக்கிறது இல்ல, எல்லா பொண்ணுங்களையும் கரெக்ட் பண்ணிரு. மாம்சு, இருக்கிறது ஒரு வாழ்க்கை, அதை சந்தோஷமா என்ஜாய் பண்ணி வாழணும். என்னடா குட்டி பையா, இங்க பாருங்க இங்க பாருங்க, மாமா பாருங்க. நீங்க வளர்ந்து வந்ததும் மாமா மாதிரி இருக்கணும். ஆமாமா, உன் மாமா மாதிரி வா, உருட்டுவ. என் கேரக்டர் சூர்யாவுக்கு வந்துச்சுன்னா அவன் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணி வாழ்வான். இல்லடா தங்கம்? அது என்னமோ உண்மைதான்டா. உனக்கு தான் வெக்கம் மான சூடு சொரணை எதுவும் கிடையாது. கல்யாணமே முடிஞ்சிருச்சு, ஆனா இப்ப வரைக்கும் நீ அரியர் கிளியர் பண்ணல. யோ, வராத படிப்ப வா வான்னு சொன்னா எப்படி வரும்? தலைவர் காமராஜர் அவர் படிச்சிருக்காரா சொல்லு? ஆனா நாட்டுக்கு நாலு நல்லது செய்யல. டெய் டெய் அவ்வளவு பெரிய தலைவர்லாம் உன்னோட கம்பேர் பண்ணாத. அவர் நாலு பேருக்கு நல்லது செஞ்சாரு, ஆனா உன்னால நாலு பேரோட வாழ்க்கை நாசமா தான் போகும். மூஞ்சிக்கு முன்னாடி புகழாத மாம்சு, எனக்கு பிடிக்காது. உன் மூஞ்சி ஆளப்பாரு ஆள. ஒழுங்கா இந்த தடவையாவது அரியர் கிளியர் பண்ணு. சரி சரி, நான் பாத்துக்கிறேன், நீ போய் உனக்கு ஃபுட் எடுத்துட்டு வா. சரி சரி, நான் உனக்கு போய் ஃபுட் ரெடி பண்றேன். ஆனா ஒண்ணு, நீ எதையோ போட்டு திங்க் பண்ணிட்டு இருக்க. தயவு செஞ்சு எந்த விஷயமும் பண்ணிடாதாதி, கொஞ்சம் பொறுமையா இரு. இப்பதான் நம்ம குடும்பம் ஒண்ணு சேர்ந்துருக்கு, அதை மட்டும் செதைச்சிடாத. ஏய் சூர்யா, உங்க அப்பா பிரின்சிபலா இருந்தது இன்னும் மறக்கல போல. எப்ப பார்த்தாலும் எனக்கு கிளாஸ் எடுத்துட்டே இருக்கான். டேய், நான் நம்ம நல்லதுக்காக தான் சொல்றேன், கொஞ்சம் கேளு. சரி சரி, நீ போ. டேய் சூர்யா தங்கம், இவன் அம்மாவை ரொம்ப மிஸ் பண்றதானே? நானும் என் அக்காவை ரொம்ப மிஸ் பண்றேன். அவ சாவுக்கு காரணம் யாருன்னு யோசிச்சு யோசிச்சு தலையெல்லாம் வெடிக்குது. காரணம் யாருன்னு தெரிஞ்சாலும் அதுக்கு பின்னாடி என்ன நடந்திருக்குங்கிறத எங்களால கண்டுபிடிக்கவே முடியல. ஆனா அதுக்கு அந்த ஆள் தான் காரணமா இருப்பானோன்னு ஸ்ட்ராங்கா தோணுது. அதனால அந்த ஆளை நான் சும்மா விட போறதில்ல. அவனை கடத்தி உண்மையை வெளிக்கொண்டு வர போறேன். உன் அப்பாவுக்கு இந்த உண்மையெல்லாம் தெரியக்கூடாது. பாவம், அவர் ரொம்ப வருத்தப்படுவாரு. என் தங்கம், நீங்க சொல்லுங்க, மாமா செய்யறது சரிதானே? நம்ம அம்மாவை நம்ம கிட்ட இருந்து பிரிச்சவன நம்ம சும்மா விடக்கூடாது. நான் செய்யறது கரெக்டு தானே சூர்யா?
டேய் சூர்யா, இவ்வளவு நேரம் உம்முன்னு உட்கார்ந்திருந்த, இப்ப சிரிக்கிறேன்னா அப்ப மாமா சொல்றது உனக்கு புரியுதா? உனக்கு புரியுதா இல்லையான்னு கூட தெரியல. ஆனா ஒண்ணு சொல்றேன், நீ சிரிச்சதே எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. நான் செய்ய போறது சரிதான். அந்த ஆள் நான் சும்மா விட போறதில்ல. உரிச்சு உண்மையை வர வைக்கலனா என் பேர் ஆதி இல்ல. என் அக்காவுக்கு என்னாச்சுங்கிற உண்மைய நான் கண்டுபிடிச்சே தருவேன். பாருடா, நான் போகும்போது ஒரு மாதிரி அமைதியா இருந்தான், இப்ப சிரிச்சிட்டு இருக்கான். நான் தான் சொன்னேன்ல, அவன் மாமா செல்லம் அப்படிதான் இருப்பான். சரி சரி, அவனை இங்க கொடுத்துட்டு நீ கிளம்பு, நான் அவனுக்கு சாப்பாடு ஊட்டிக்கிறேன். யோ, அவன் பாட்டுக்கு என் மடியில உட்காந்துருக்கான், அப்படியே ஊட்டு. அவன் ஒரு ரெண்டு வாய் வாங்குறதே அதிசயம், அதை கொடுக்கறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுவேன். நீ கிளம்பு, நான் பாத்துக்கிறேன். பரவாயில்ல மாம்சு, அவன் சாப்பிடுற வரைக்கும் நான் இங்க இருக்கேன். இந்த மாமா சொன்னதை அவன் கேட்பான் பாரு. டேய் சூர்யா குட்டி, எங்க அப்பா கிட்ட ஆவாங்கங்க. செல்லம் நல்லா சாப்பிடுங்க, அப்பதான் மாமா மாதிரி நல்லா ஸ்ட்ராங்கா வர முடியும். என் தங்கம் அப்படிதான் சாப்பிடணும். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அவனுக்கு போதும்னு நினைக்கிறேன், அதான் வாய் திறக்க மாட்டேங்கிறான் பாரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பால் குடிச்சிருக்கான், அதனால வயிறு அவனுக்கு ஃபுல்லா இருக்கும். சரி மாம்சு, நல்லா சாப்பிட்டுருக்கான், கொஞ்ச நேரம் தோல்ல போட்டு தட்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவனை தூங்க வை. ம் சரிடா, நான் பாத்துக்கிறேன், நீ போ. சரி சூர்யா செல்லம், நீங்க சமத்தா தூங்கணும் சரியா? அப்பாவுக்கு தொந்தரவு கொடுக்க கூடாது. ஓ சரின்னு சொல்றீங்களா என் பட்டு. சரி மாம்சு, நான் கிளம்புறேன். ஆதி பேசுனதுல ஒரு விஷயம் மட்டும் புரியுது. அப்ப என்னோட கயல் தற்செயலா சாகல, வேணும்னே ஏதோ பண்ணிருக்காங்க.